அரசால் தீட்டப்படும் ஒவ்வொரு திட்டமும் முழுமையாக மக்களை சென்று சேர்கிறதா என்பதை உறுதி செய்யும் வகையில் நம் திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் மாவட்டங்கள் தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நேரடியாக களத்திற்கு சென்று மக்களை சந்தித்து வருகிறார். அந்த வகையில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் மாவட்டங்களில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் முடிவுற்ற திட்டப்பணிகளை துவக்கி வைத்தும் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் வருகிறார். அதன்படி perambalur மற்றும் ariyalur மாவட்டங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கள ஆய்வு மேற்கொள்ள சென்ற நிலையில் பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்த அவர் இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் முன்னேற்பாட்டு பணிகளை மிக அருமையாக செய்திருந்த tamilnadu போக்குவரத்து துறை அமைச்சர் ச சி சிவசங்கர் அவர்களையும் பாராட்டியிருந்தார். அது பற்றி விரிவாக பார்க்கலாம். ஜெயங்கொண்டம் நகராட்சி அலுவலகம் அருகே அமைக்கப்பட்ட முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் திருவுருவ வெண்கல சிலையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்தார். தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்ட கலைஞரின் திருவுருவப் படத்திற்கும் முதலமைச்சர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னதாக முத்தமிழ் அறிஞரின் சிலை திறப்பு விழாவுக்கு வருகை தந்த மாண்புமிகு முதல்வருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வழிநெடுகிலும் இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் திரண்டு நின்று முதலமைச்சரை உற்சாகமாக வரவேற்றனர். அப்போது பொதுமக்களின் வரவேற்பு ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் அளித்த கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக் கொண்டார். அதன் தொடர்ச்சியாக ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் சிப்காட் தொழிற்பூங்காவில் தைவான் நாட்டை சேர்ந்த டீன் ஷூஸ் நிறுவனம் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் புதிய காலணிகள் தொழிற்சாலை அமைக்க உள்ள நிலையில் அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு காலணி தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டினார். புதிய காலணி தொழிற்சாலை மூலம் பதினைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக தமிழ்நாட்டில் பிறக்கும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடுகளை களையும் நோக்கத்துடன் முன்னோடி திட்டமாக ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் தீவிர ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களாக கண்டறியப்பட்ட குழந்தைகளில் சுமார் எழுபத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீதம் குழந்தைகள் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளனர். அதன் தொடர்ச்சியாக இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் இத்திட்டத்தின் இரண்டாவது கட்ட தொகுப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி ariyalur மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் வாரணவாசி அங்கன்வாடி மையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த முதலமைச்சருக்கு குழந்தைகள் மையத்தில் உள்ள குழந்தைகள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர்.
ஊட்டச்சத்து பெட்டகம் தொடர்பான கண்காட்சியை பார்வையிட்ட முதலமைச்சர் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை வழங்கி ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை தொடங்கி வைத்து ஆறு மாத குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு குழந்தைகள் தாங்கள் தயாரித்த நினைவு பரிசுகளை வழங்கி மகிழ்ந்தனர். அப்போது முதல்வரும் குழந்தைகளை கொஞ்சி மகிழ்ந்தார். மேலும் ariyalur மாவட்டம் கொல்லாபுரத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் ariyalur மற்றும் perambalur மாவட்டங்களில் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற ஐநூற்றி ஏழு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய ஐம்பத்து மூன்று திட்டப்பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டி ரூபாய் நூற்றி எழுபத்து நான்கு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இருபத்தோராயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து ariyalur மற்றும் perambalur மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப்பணிகள், இம்மாவட்டங்களுக்கான முதலமைச்சரின் அறிவிப்புகள், சட்டப்பேரவை மானிய கோரிக்கையின் போது அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் ஆகியவற்றின் தற்போதைய நிலை உள்ளிட்டவைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் பெரம்பலூரில் நடைபெற்றது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர்கள், அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் ariyalur மற்றும் perambalur மாவட்ட திமுக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் பெரம்பலூரில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு ஆலோசனை மேற்கொண்டார். முன்னதாக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வழிநெடுகிலும் திமுகவினரும் பொதுமக்களும் திரண்டு நின்று மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர்.